அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். ஏழையாய் பிறப்பது குற்றமல்ல, ஆனால் ஏழையாக சாவது மாபெரும் குற்றம் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லுகின்றார்கள். இதை விளக்குகின்ற வண்ணம், இதை எடுத்துச் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. பதினொன்னுக்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால் அவன் பணக்காரனாய் பிறந்து பணக்காரனாய் வாழ்ந்து பணக்காரனாகவே சாவான். ராஜ பரம்பரை என்று சொல்வார்களே, கிட்டத்தட்ட அதுபோல் இது இருக்கும். லக்னாதிபதி பதினொன்னில் இருந்தால் தனது முயற்சியால், தனது உழைப்பால், தனது புத்திசாலித்தனத்தால் சாதாரண நிலையிலிருந்து கோடீஸ்வரனாய் உயர்வார் சாஸ்திரம் சொல்லுகிறது. பதினொன்னுக்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால் பதினோராம் இடம் பெருஞ்செல்வம், மதிப்பு மரியாதை உண்டு. கைகட்டி சேவகம் செய்வோர் நிறைய பேர் இருப்பார்கள். லாபஸ்தானம். இன்னும் சொல்ல போனால் மற்ற இடங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெருமை பதினோராம் இடத்துக்கு உண்டு. சுபர்கள் பட்டியலிலும் வரும். இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று அதிலும் வரும். இந்த பாவர்கள் பட்டியலில் அதிலும் வரும். மூன்று ஆறு எட்டு பதினொன்று இதிலும் வரும். வாழ்கின்ற மனிதர்கள் அனைவருக்கும் பணம் கண்டிப்பாக தேவைதானே. எனவே இரண்டிலும் வரும், இரண்டிற்கும் பொருத்தமாகவும் இருக்கும். ஆக பதினொன்றில் இருப்பவர், பதினொன்றாம் வீட்டுக்கு உடையவர் லக்கணத்தில் இருந்தால் பிறப்பிலேயே ராஜா, Born with silver spoon என்று சொல்வார்களே, அதுபோல் இருக்கும். பதினொன்று பெருஞ்செல்வம். லக்கணம் இவருக்கு பெரும் செல்வம், இவருக்கு அப்படித்தான் பிறந்தார். சரி, லக்னாதிபதி பதினொன்றில், லக்கணம் என்றால் இவர் பெரும் செல்வத்தை அடைவார். இருப்பது வேறு, அடைவது வேறு. இருப்பது என்பது அவர் சேர்த்த செல்வம் அல்ல, பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருக்கின்ற செல்வம். அதை அவர் அனுபவிக்கின்றார். இவர் லக்னாதிபதி பதினொன்றில் இருந்தால் பெரும் செல்வத்தை அடைவார். அடைவதற்கு முயற்சி வேண்டும், திறமை வேண்டும், அதிர்ஷ்டமும் வேண்டும். ஆக பதினொன்னுக்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால் ராஜாவாக பிறப்பான், ராஜாவாக வாழ்வான், ராஜாவாகவே மடிவான். லக்னாதிபதி பதினொன்றில் இருந்தால் சாதாரண குடும்பத்தில் பிறப்பான். தனது முயற்சியால், தனது அறிவால், தனது உழைப்பால் ராஜாவாக மாறுவான். அன்பர்களே, இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். பிறப்பிலேயே பெறுவது வேறு, தன் முயற்சியால் அடைவது வேறு. இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு முறைக்கு பல முறை செய்து பார்த்தோம். வெற்றியோ வெற்றிக்கு பின்னால் வரும் பணம் வரவோ வரவில்லை. எனவே இந்த புதிய வழியை கையாள்வோம் என்று ஒரு புது வழியை கையாண்டு வெற்றி பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, புகழுக்கு பஞ்சமில்லை, புகழ்வார்கள். மறுபாதி உங்களுக்கு செலவீனத்தை அவர்கள் தருவார்கள், சற்று கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி இழப்பு. இழப்பு என்றால் பண இழப்பு. மறுபாதி நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கா பண வரவு. மதியத்திற்கு பிறகு கோடீஸ்வரன் அந்த நிலையை காணலாம். அந்த அளவுக்கு பண வரவு இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, லாபம் உண்டா? உண்டு. எடுக்கப்பட வேண்டிய முடிவை சரியாக எடுத்து எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டு இந்த லாபத்தை, இந்த நன்மையை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்களில் உங்கள் திறமை தெரிகிறது, உங்களின் நேர்மையும் தெரிகிறது. திறமையும் நேர்மையும் ஒருங்கிணைவதால் எடுத்த செயல் நல்லபடியாக முடிகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களின் லட்சிய பயணம் ஒழுங்காக நடைபெற பல தடைகள் தடுக்கின்றன, பல இடையூறுகள் வருகின்றன. இவைகளையெல்லாம் தாண்டித்தான் நீங்கள் செயல்பட முடியும் வேண்டும். சற்று சோதனை நிறைந்த நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, மாற்றார் உதவி நல்லபடியாக கிடைக்கிறது. அவர்களின் உதவியால் பணமும் உயர்வும் கிடைக்கும். மாற்றார் உதவியால் இன்று உங்களுக்கு முன்னேற்றம்.
விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக முடியும், ஆனால் தாமதமாக முடியும். கடும் கஷ்டம் இருக்கிறது. விடாமுயற்சியுடன் நீங்கள் பணிபுரிந்து அந்த வேலையை வெற்றிகரமாக முடிக்கின்றீர்கள். யாரும் அந்த வேலை எளிதில் முடிந்து விட்டது என்று நம்பவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு வேலையை முடிக்கின்றீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, துன்பம் விலகும், வெற்றி கிடைக்கும். உங்களை தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டு வந்த ஒரு சில சங்கடங்கள் நீங்கும். இத்தனையும் ஒரு கடுமையான கஷ்டத்திற்கு பிறகு நீங்கும். இன்றைய உங்கள் உழைப்பு சாதாரணமாக யாராலும் மேற்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கும். அத்தகைய கடும் முயற்சி நிறைந்த வெற்றி. மகர ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எல்லா லாபத்தையும் தானே பெறுகின்ற ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது உழைப்பும் அதிகம், அடையும் ஊதியம் மிக மிக அதிகம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய ஒன்றை, முயற்சி செய்து கொண்டிருந்த ஒன்றை ஒன்றை பெற வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்தீர்களே, அந்த ஒன்றை கண்டிப்பாக பெறுவீர்கள். இன்றைய தினம் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசுகிறது. மீனராசி அன்பர்களே, நினைத்தது நடக்கும் நாள், நினைத்ததை நடத்தி காட்டும் நாள்.
இந்த நாள் உங்களது அளப்பரிய புத்திசாலித்தனமும் தெரிகிறது, அளப்பரிய அதிர்ஷ்டமும் தெரிகிறது. நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.